நடிகர் விஜயின் மகன் ஜேசன் சஞ்சய் இயக்கும் படத்தினுடைய மேக்கிங் வீடியோவை படக்குழு வெளியிட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ராஜா வழங்கிட கேட்கலாம். ராஜா, விவரங்கள் என்ன?
வணக்கம். இன்று நடிகர் சந்தீப் கிஷனின் பிறந்த நாள். அவர் பிறந்த நாளை ஒட்டி நிறுவனம் ஒரு ஸ்பெஷல் மேக்கிங் வீடியோ வெளியிட்டு இருக்கிறது. சந்தீப் கிஷன் தற்போது நடிகர் விஜயின் மகனான விஜயின் மகனுடைய ப- படத்தில் வந்து நடித்துக் கொண்டிருக்கிறார். அவர் இயக்கும் முதல் படம். அதனால் இது ஒரு பிரம்மாண்டமான படமாக உருவாகி வருது. ஜேசன் சஞ்சய் இயக்கும் முதல் படம் என்றால் அந்த படத்தின் மேக்கிங் வீடியோ வெளியாகி இருக்கிறது. அதில் ஜேசன் சஞ்சய் அவர் எவ்வாறு ஆக்ஷன் கட் சொல்கிறார், படப்பிடிப்பு குழுவினர்களிடம் அவர் எவ்வாறு கலந்துரையாடுகிறார், அதே போல் காட்சிகளை எவ்வாறு வடிவமைக்கிறார் என்பதை காணும் ஒரு வீடியோ ஒன்று படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறார்கள். நடிகர் விஜய் போல் அவரும் நடிகர் நடிகர் அவதாரம் எடுக்காமல் ஒரு தாத்தாவு போல் இயக்குனராக அவதாரம் எடுத்திருக்கிறார். இது அவருடைய முதல் படம். ஏற்கனவே நடிகர் விஜய் அரசியல் இறங்கி ஜனநாயகன் என்ற படத்தின் கடைசி படமாக அறிவித்திருக்கிற நிலையில் அவருடைய மகன் இயக்குனராக களமிறங்கும் முதல் படத்தின் மேக்கிங் வீடியோ வெளியாகியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி ராஜா.